வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஜெயலலிதா பாணியில் களமிறங்கும் முதலமைச்சர் ஸ்டாலின், தனி விமானம் ரெடி, தரமான சம்பவம். அதாவது மக்களவையின் பதவிக்காலம் வரும் 16ஆம் தேதியுடன் முடிவடைய உள்ளது. ஆகவே நாடு முழுவதும் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்த தேர்தலில் நாடு முழுவதும் 10.50 லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு உள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கடந்த 2 நாட்கள் முன்னதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஒரே கட்டமாக வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தல் ஆணையத்திற்கு ஈடு கொடுக்கும் கட்சியாக திமுக மட்டுமே உள்ளது. அந்த கட்சி சொல்ல போனால் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாகவே தயாராகிவிட்டது. கடந்த நவம்பர் மாதமே வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் மாநாட்டையும் நடத்திவிட்டது. எப்படி கள்ள ஓட்டுகளை தடுப்பது, டிஜிட்டல் முறையில் எந்த அளவுக்கு அலர்ட்டாக இருப்பது, தொழில்நுட்ப உதவியுடன் மக்களை எப்படி வீடு வரவேற்பு இவர் சென்று சேர்வது என்று பல திறமைகளை தனது வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களுக்கு பயிற்சி கொடுத்து தயார்படுத்திய ஒரே கட்சி திமுக தான். அதிமுக, பாஜக உட்பட வேறு கட்சிகள் வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களுக்கு என்று பயிற்சி வகுப்பு எல்லாம் நடத்தியதை போன்றே தெரியவில்லை. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை சரியில்லை என்று பல நேரங்கள் வதந்திகள் பரப்பப்பட்டுவிட்டாலும் களத்தில் என்னவோ ஸ்டாலின் தான் முதல் ஆளாக நிற்கிறார். அவரது தலைமையிலான திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்து இப்போதே தொகுதி பங்கீட்டையும் முடிக்கப்பட்டுள்ளது. இந்த 3 ஆண்டுகால திமுக ஆட்சியில் ஸ்டாலினை உடல்நிலை காரணமாக 6 நாட்கள் மட்டுமே ஓய்வெடுக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருந்தார்கள். அப்படியும் கேட்காமல் அவர் கம்மிய குரலுடன் காணொலி காட்சி மூலம் சென்னை மண்டல திமுக பயிற்சி பாசறை கூட்டத்திலும் பங்கேற்றார். அதன் பிறகு வழக்கம் போல அவரது நடவடிக்கை இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டது. தனது செயல்பாட்டால் வதந்திகளுக்கு வாய்ப்பூட்டு போட்டுவிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தனது பாணியை தொடர்ந்து உள்ளார். மற்ற எந்த கட்சிகளை விட மக்களவைத் தேர்தல் என்பது திமுகவை பொறுத்தளவில் ஒரு திருவிழாதான். காரணம், ஆளுங்கட்சியாக உள்ள திமுக கடந்த முறை வென்ற தொகுதிகளை விட கூடுதலாக வென்று காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே எதிர்க்கட்சிகளான அதிமுக உட்பட இந்த தேர்தல் களத்தில் பெரிய அளவுக்கு இதுவரை வேகம் காட்டவில்லை. கூட்டணி அமைப்பதில் ஒரு பக்கம் சிக்கல், இன்னொரு பக்கம் கட்சி சின்னம் என்ன ஆகுமோ என்ற அச்சம் என தேக்க நிலையில் உள்ளது. ஆனால் பாஜக அப்படியல்ல. தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் முன்பே தமிழ்நாட்டை மையமாக வைத்து தனது பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார் மோடி. அவர் இந்த ஒரு மாதத்திற்குள் அடிக்கடி தமிழக மக்களை சந்தித்து விட்டார். அதே போல கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தை மார்ச் 20 அன்று திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதி பிறந்த ஊரான திருவாரூரில் ஆரம்பித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த பயணத்தின் போது அவர் நேரடியாக மக்களை சந்தித்து உரையாடி செல்ஃபி எல்லாம் எடுத்து வாக்குகளை சேகரித்தார். அந்த அளவுக்கு இந்த முறை அவரது பிரச்சாரம் எல்லாம் ஊர்களை மையமாக வைத்து திட்டம் அமைக்கப்படாது என்று திமுக தரப்பு செய்திகள் சொல்கிறது. ராகுல் காந்தியின் நியாயா யாத்திரை நிறைவு விழாவில் பங்கேற்பதற்கு மும்பை புறப்படுவதற்கு ஒரு நாள் முன்னதாகவே அமைச்சர் நேருவுடன் தனிமையில் தேர்தல் பிரச்சார பயண திட்டங்கள் குறித்து உரையாடி சில முடிவுகளை எடுத்து உள்ளார் mk Stalin. இந்த முறை அவர் ரயில் பயணத்தை முற்றுமுழுதாக தவிர்க்க உள்ளார். தரைவழி பயணம் என்பதே அரிதாகவே இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் அவர் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் செல்ல திட்டமிட்டு உள்ளார். அப்படியே பிரச்சார பயண திட்டத்தை வகுக்கும்படி நேருவை அறிவுறுத்தியுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது 2 தொகுதிக்கு ஒரு பொதுக்கூட்டம் என்பது அவரது கணக்கு. அப்படி பார்த்தால் 40 தொகுதிகளுக்கு 20 பொதுக்கூட்டங்களை மிக பிரம்மாண்டமாக நடத்த திமுக திட்டமிட்டு உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. முதல் கூட்டம் நேருவின் மாவட்டத்தில் நடைபெறவுள்ளது. திமுக அடிக்கடி சொல்லும் ஒரு வாசகம் திருச்சி என்றால் திருப்புமுனை என்பதுதான். ஆகவே மார்ச் 22ஆம் தேதி திருச்சி அருகே உள்ள சிறுகானூரில் உள்ள முதல் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சிக்கு அருகேதான் பெரம்பலூர் உள்ளது. அந்த தொகுதி தான் அமைச்சர் நேருவின் மகன் வேட்பாளராக களம் காண்கிறார். கிட்டத்தட்ட அது உறுதியான செய்திதான். தனது 20 நாட்கள் பிரச்சாரத்தின் தொடக்கமாக நேருவின் மகனை பிரச்சாரத்திலிருந்து தொடங்க உள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதன் பின்னர் ஏப்ரல் 7ஆம் தேதி இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. அதில் சோனியா காந்தி முதல் அரவிந்த் கெஜ்ரிவால் வரை, தேஜஸ்வி முதல் அகிலேஷ் யாதவ் வரை இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்க உள்ளார்கள் என்பதுதான் ஹைலைட் நியூஸ். அந்த மேடையில் தங்கள் கூட்டணி யார் என்பதும் பிரதமர் என்பதையும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஓபன் செய்ய போகிறாராம். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.